வணக்கம், welcome to vel asttoங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திருக்கோவிலுக்கு போகணுங்க. நம்மளுக்கு இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் மறுபிறப்பு இருக்காதுங்க. இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற அவினாசி லிங்கேஸ்வரர் கோவிலுங்க. இந்த காசியில் பாதி அவினாசிங்க. இந்த காசி போனால் என்ன பலன் கிடைக்குமோ இந்த அவினாசி கோவிலிலும் அதே பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. காசி போக முடியாதவங்க அவினாசி கோவிலுக்கு போகலாமுங்க. கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் அவினாசி லிங்கேஸ்வரரும் பெருங்கருணை நாயகி அம்பாளும் இருக்காங்க. சரிங்களா? இந்த கோவில் வந்து சுந்தரர் வந்து தேவாரம் பாடிய திருத்தலம். இந்த கோவிலில் சுந்தரர் வந்து மூன்று வயது குழந்தையாக வாயில் போன குழந்தை பையனை நீங்கள் ஏழு அவரோட ஏழாவது வயதில் தேவாரம் பாடி மீட்டு தந்த திருத்தலம். இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு மறுபிறப்பு இருக்காதுங்க. இங்கே இருக்கிற சனி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு சனி தோஷம் நீங்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு தடவையாவது போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட கர்மாக்கள் கம்மியாகுங்க. சரிங்களா? இங்கே இருக்கிற அம்பாள் வந்து கருணை வடிவில் அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம். நம்ம என்ன ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் அம்பாள் கிட்ட முறையிட்டாலும் அவினாசி லிங்கேஸ்வரரும் கருணை பெருங்கருணை நாயகி அம்பாளும் நம்மளுக்கு விரைவில் நம்மளோட பிரச்சனையை நிவர்த்தி செய்யக்கூடிய கூடிய ஸ்தலம் இது. பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய தலம் தான் இந்த அவினாசி கோவில். இந்த கோவில் வந்து இரண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில். இந்த கோவிலில் நீங்கள் என் போனீங்கன்னா உடனே வரக்கூடாது. ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து அந்த கோவிலில் இருக்கிற வ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் தெரியும். இந்த கோயிலுக்கு போய் ரெண்டு மணி நேரம் உட்காரும்போது உங்களுக்கு நிறைய வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் தெரியும். இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய நிறைந்த நிறைந்த ஸ்தலம். பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறைந்த ஸ்தலம் அது. சரிங்களா? அப்போ அந்த கோவிலில் வந்து நம்ம ஒரு முறையாவது போகணும். போனோம்னா நம்மளோட கர்மாக்கள் பாவங்கள் குறையுங்க. சரிங்களா? இதை வந்து நீங்கள் போயிட்டு ஒரு முறையாவது வாழ்க்கையில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல அனுபவம் கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் என்ன வேண்டினாலும் அந்த கருணை நாயகி அம்பாள் உங்களுக்கு கருணை பொழிவாள். நன்றி, வணக்கம்.